தேவ பிள்ளையே, பூமி அதிர்ச்சி என்பது நாம் நினையாத நேரத்திலே வருகிறது.
Children of God, earthquake means it will come at in an unexpected time.
அது ராத்திரி வேலையா இருக்கலாம், அது அதிகாலையா இருக்கலாம், அது ஒரு காலை வேலையா இருக்கலாம், மதிய வேலையா, ஏதோ ஒரு நேரமா இருக்கலாம்.
It may be night, it may be early morning, it may be morning, mid-noon, or any part of the day,
நாம் எதிர்பாராத வேலை.
but unexpectedly.
சில வினாடிகளிலே பூமி அப்படி அதிர்ந்து பலவிதமான தீமைகள், மரணங்கள் எல்லாவற்றை ஜனங்கள் இழந்து நடு ரோட்டிலே காணப்படுவார்கள். அது சும்மா காணப்பட மாட்டார்கள். மரண ஓலங்கள், ஆமா, ஜனங்களுடைய அதாவது பரிதபிக்கப்பட்ட கூக்குரலோடு கூட காணப்படுவார்கள்.
Children of God, such earthquake in a few seconds, which will shake the earth so terribly, will lead us into death, destruction, tears and sorrows. Not just, uh, in a few words we can say, but people will come to the uh, middle of the road without anything. They will lose all their belongings and there will be only lamentations and crying and sorrow.
லூக்கா இருபத்தி ஒன்னு பதினொன்னு சொல்லுகிறது, பல இடங்களிலே மகா பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும்.
In Luke chapter twenty-one verse eleven, it is mentioned there will be great earthquake in various places.
வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு பன்னிரண்டு சொல்லுகிறது, பூமி மிகவும் அதிர்ந்தது என்று சொல்லுகிறது.
Revelation chapter six verse twelve says the earth shook very badly.
நாம் சந்திக்க போற, நம்முடைய தேசம் சந்திக்க போற பூமி அதிர்ச்சி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பூமி அதிர்ச்சி என்பதை தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
The future earthquake which our nation India will face is such terrible earthquake which will be immensely powerful. God showed me this.
இந்த வருடத்திலே மத்தியில் கூட இந்திய தேசத்திலே டெல்லியிலே அதை சுற்றியுள்ள பகுதியிலே அதாவது பூமி அதிர்ச்சி நான்கு புள்ளி நான்கு என்று என்ன செய்யப்பட்டது நாம் பார்த்தோம். அதை
This year, that is in the middle of the year, in our nation India, the capital city Delhi, we saw in the news that news channel that it was recorded as four point four Richter magnitude.
தேவ பிள்ளையே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்னு சொன்னது போல இந்திய தேசத்தில் வரப்போகிற பூமி அதிர்ச்சிக்கு ஒரு உதாரணமாக நாலு புள்ளி நாலு ரெக்டர் அளவுக்கு என்னது வந்திருக்கிறது.
Children of God. Children of God, in Tamil there is a proverb, before the elephant comes, the ringing of the bell hears. Likewise, before the great earthquake, that is immensely powerful earthquake comes, this four point four Richter magnitude has already come.
எரேமியா பதிமூன்று பதினைந்து இப்படியாய் சொல்லுகிறது,
Jeremiah chapter thirteen verse fifteen says,
செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டின்மையாய் இராதுங்கள், கர்த்தர் விளம்பினார்.
Give ears and listen, be not proud, for the Lord has spoken.
தேவ பிள்ளையை செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டின்மையா இருக்க வேண்டாம். இத சொல்லுகிறத, இதை வெளிப்படுத்தினத தேவன் என்ன செய்திருக்கிறாங்க, இதை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால நாம் மேட்டின்மை சிந்தையோடு கூட காணப்பட வேண்டாம். நம்முடைய மேட்டின்மை இந்த இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் வெளிப்படுத்தும் போது நாம் பார்க்கும் போது, ஆ வா, இது பெரிய இவரு சொல்றாரு, இவரு சொல்றதை நம்ம எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தையில நினைத்தால் கூட அது ஒரு மேட்டின்மை, ஒரு பெருமை, அது ஒரு பெரிய பாவம். அது யாருக்கும் தெரியாது. ஆனா பரலோகத்தின் தேவன் என்ன செய்வாங்க அப்படின்னா, இதெல்லாம் உன்னுடைய நன்மை தீமை புத்தகத்துல எல்லாம் எழுதி வைத்திருப்பாங்க. நீ என்ன அடாவடி பண்ண, அக்கிரமம் பண்ண, என்ன பெருமை, என்ன மேட்டின்மை, என்ன ஆணவம், என்ன அகம்பாதம் எல்லாம். ஆனா என் மேல அந்த இரத்த பலி வராது. இது மூலமாக இன்றைக்கு இதை தேவன் வெளிப்படுத்தின காரியத்தை சொல்லுகிற, இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் மேலும் இதை குறித்து ஜெபிக்க வேண்டிய ஒரு பெரிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். கடமை அல்ல, கட்டாயத்திலே இருக்கிறோம். யாருடைய இரத்த பலி என் மேல வராது.
Children of God, it is mentioned in Jeremiah chapter thirteen verse fifteen, listen and give ear. You should give ear, but be not proud, because the Lord God, the Heavenly Father, is speaking through me. You should listen and not be proud. Even in your thoughts, you should not be proud. I may say, when you see this, you can think, what earthquake, he is telling something. You may take it in a very easy manner, but that is not the way you should behave. You should be very humble. You should listen to this word, because God, the Heavenly Father, is looking into your heart, your mind, your thoughts, whatever you're thinking, your sins. Even if you have a proud thought, that will be considered as a sin, and it will be recorded in the good and evil book that is kept before the Heavenly Father. Your name will be registered there. So please be very careful. All the transgressions, all the sins, all your proudful thoughts, everything will be recorded before God. So it is not your duty to pray for this, but it is a must to pray for this nation, India, because the earthquake will definitely come.
தேவ பிள்ளையே, ஏசாயா தீர்க்கதரிசி இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல நாம் பதினெட்டாவது வசனங்களிலிருந்து வாசிக்கிறோம்.
Children of God, Isaiah chapter twenty-eight from verse eighteen we read,
நீங்கள் மரணத்தோடு செய்த உடன்படிக்கையை விருதாவாக்கி நீங்கள் பாதாளத்தோடு செய்த ஒப்பந்தம் நிற்காதே போம். வாதை புரண்டு வரும்போது அதன் கீழ் மிதிக்கப்படுவீர்கள்.
then your covenant with death will be annulled, and your agreement with Sheol will be will not stand. When the overwhelming scourge passes through, you will be beaten down by it.
தேவ பிள்ளையே, நம்முடைய தேசம் சந்திக்க போற மிகவும் கொடிதான ஒரு பூமி அதிர்ச்சியினாலே மரணத்தோடு செய்த அந்த உடன்படிக்கை விருதாவாகி அந்த பாதாளத்தின் ஒப்பந்தம் நிற்காதே போகும்.
Children of God,
அது இப்படிப்பட்ட காரியம் சம்பவிக்க போகிறது.
Children of God, due to that immensely powerful earthquake which our nation India will face, your covenant with death will be annulled and your agreement with the hell will not stand, and such things are going to happen.
ஏன் அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Why? Because Isaiah chapter twenty-four verse five says,
தேசம் தன் குடிகளின் மூலமாய் தீட்டுப்பட்டது.
the earth lies defiled under its inhabitants.
தேவ பிள்ளை, நம்முடைய தேசம், அதாவது இன்றைக்கு தேசத்தின் குடிகளாலே தீட்டுப்பட்டு இருக்கிறது.
Our nation is defiled today because of the inhabitants of our nation.
இதன் நிமித்தமாக தேசத்திலே சாபமும் சாபத்தீடானவைகளும் காணப்படுகிறது.
Due to this, there are curses and the things belong to curse are found in our nation.
இதன் நிமித்தம் தேசம் பல இயற்கை அழிவுகளை சந்திக்க போகிறது.
Due to this, nation is going to face many natural disasters.
இதிலே சில பேர் மாத்திரம் என்ன செய்ய போகிறார்கள்? தேவனுடைய பிள்ளைகளோ, அதாவது இன்றைக்கு அஹ், குறைந்தபட்சமாக ஜனங்கள் தப்பிக்க போகிறார்கள்.
Very few people, that is very few children of God, can escape from this destruction.
இது நிமித்தமாக சந்தோஷமும் மேலதாளங்களை எல்லாம் ஓய போகிறது.
Due to this, all happiness and all music will all be stopped.
தேவ பிள்ளையே, தேசம் கொள்ளையாகி போக போகிறது.
Children of God, the nation will be looted.
வாதை புரண்டு வரும்போது அந்த வாதையின் கீழே மிதிக்கப்பட போகிறோம்.
When the overwhelming scourge passes through, you will be beaten down by it.
மரணத்தோடு செய்த அந்த உடன்படிக்கையிலிருந்து நாம் தப்ப போவதில்லை.
We will not escape from the covenant of death.